Velmurugan, bar council member. அதாவது கடந்த இரண்டு ஆண்டுகளாக, சற்றேறக்குறைய இரண்டு ஆண்டுகளாக தமிழக பார் கவுன்சில் மற்றும் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய பார் கவுன்சிலினுடைய தேர்தல் நடைபெறாமல் இருந்தது. இதை குறித்து அதாவது ரூல் தேர்ட்டி டூ அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இரண்டு ஆண்டுகள், இரண்டரை ஆண்டுகளுக்கு ஆண்டு காலமாக இந்த பதவியில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்த்து நம்முடைய பார் கவுன்சிலுடைய மூத்த உறுப்பினர் திரு வரதன் அவர்கள் வந்து மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தில் இந்த எக்ஸ்டென்ஷன் வந்து தவறு, certificate of practice rule amendment கொண்டு வந்தது தவறு, அது வந்து வழக்கறிஞர் சட்டத்துக்கு எதிரானது என்ற அடிப்படையில் வழக்கு தொடுத்திருந்தார். அந்த வழக்கானது கடந்த பதினெட்டு பதினொன்னு மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு உடனே, அதாவது வெரிஃபிகேஷன் முடித்த பிறகுதான் தேர்தல் நடைபெறும் நடைபெற வேண்டும் என்று பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா வைத்த கோரிக்கை முற்றிலுமாக மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் நிராகரித்து உடனடியாக ஐந்து கட்டங்களாக தேர்தலை நடத்தப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. அந்த உத்தரவு வந்து இருபது நாட்கள் ஆகியும் இதுவரை வந்து நம்முடைய தமிழக பார் கவுன்சில் நம்முடைய தேர்தலை நடத்துவதற்கு முன்னாள் இமாச்சல பிரதேசத்தின் தலைமை நீதியரசர் திரு ராஜீவ் சக்தர் அவர்களை நியமித்திருந்தார்கள். அந்த தீர்ப்பின்படி வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறுக்குள்ளாக இந்த நம்முடைய தேர்தல் நடை நடைபெற்று முடிவுகள் அறிவிக்கப்பட வேண்டும் என்று தீர்க்கமான உத்தரவை பிறப்பித்திருந்தது. அதில் வந்து குறிப்பா சொல்லணும்னா மாநில பார் கவுன்சிலும் இந்த எலெக்ஷன் கமிஷன் மாண்புமிகு நீதியரசர் சக்தரும் இணைந்து இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். இதன் அடிப்படையில் தேர்தல் நடைபெறும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் பல்வேறு மாநிலங்களுக்கு அந்த தேர்ந்தெடு ஐபவர்ட் கமிட்டிக்கு bar council has not even issued a communication. இது குறித்து ஏற்கனவே நம்ம பார் கவுன்சிலிட ஒரு முறையிட்டிருக்கோம். இதற்கிடையில பாத்தீங்கன்னா கடந்த ஆறாம் தேதி ஆறாம் தேதி வந்து பார் கவுன்சிலுடைய செயலாளர் அவர்கள் வந்து ஒரு சுற்றறிக்கை தமிழகம் இருக்கக்கூடிய அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பித்திரு அனுப்பித்திருந்தார். அதன் அடிப்படையில பார் கவுன்சில் அந்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய அனைத்து வழக்கறிஞர்களும் மீண்டும் ஒரு முறை சர்டிபிகேட் ஆஃப் பிராக்டிஸ் கொடுக்க வேண்டும் என்றும், அதான் அப்புறம் டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறம் பதிவு செய்தவர்கள் வந்து டிக்ளரேஷன் கொடுக்க வேண்டும் என்றும் ஒரு சுற்றறிக்கை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து முற்றிலும் நம்முடைய மாண்புமிகு உச்சநீதிமன்றம் பதினெட்டு பதினொன்று வழங்கிய தீர்ப்புக்கு எதிராக அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாது இந்த தீர்மானத்தை, இந்த சர்க்குலரை அனுப்புவதற்கான அதிகாரம் செயலாளருக்கு இல்லை. குறிப்பாக சொல்ல சொல்ல வேண்டும் என்றால் பார் கவுன்சில் என்பது ஒட்டுமொத்த இருபத்தைந்து உறுப்பினர்களும் அடங்கிய ஜெனரல் கவுன்சில் தான் பார் கவுன்சில். அதனுடைய ஒப்புதலும் எந்த விதமான ஆத்தரைசேஷனும் இன்றி தன்னிச்சையாக பார் கவுன்சில் செயலாளர் இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கார். இது குறித்து நாங்கள் இன்றைய தினம் பார் கவுன்சிலுடைய செயலாளருக்கு விளக்கம் கேட்டோம். அதே நேரத்தில் மாண்புமிகு நீதியரசர் ராஜீவ் சக்தர் அவரிடமும் புகார் அளித்திருக்கோம். அவரை உடனடியாக இந்த பார் கவுன்சில் தேர்தலை மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அறிவித்த ஷெட்யூலின் படி நடத்தி முடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை பிராக்டிஸ் செய்யக்கூடிய வழக்கறிஞர் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்னென்றால், கடந்த முறையே ரெண்டாயிரத்தி பதினாறிலேயே சர்டிபிகேட் ஆஃப் பிராக்டிஸ் பதிவு செய்த அல்லது கொடுத்துவிட்ட ஐம்பத்தி நாலாயிரம் வழக்கறிஞர்களுக்கு பார் கவுன்சில் இதுவரை அந்த சர்டிபிகேட்ஸ் எதுவும் வெரிஃபிகேஷன் செய்து தரப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் மீண்டும் ஒரு முறை அவர்கள் அனைவரையும் உங்களுடைய சர்டிபிகேட்ஸை கொடுக்கணும், நீங்க நானூறு ரூபா பணம் கொடுக்கணும் என்ற கோருவ கோருவது வந்து முற்றிலும் சட்டவிரோதமானது மட்டும் இல்லை, அது வந்து ஒரு இரெகுலர் டெசிஷன். அந்த டெசிஷன் வந்து உடனடியாக திரும்பப்பட வேண்டும். எப்ப அதாவது பிராக்டிஸ் செய்யக்கூடிய வழக்கறிஞர்களை மீண்டும் மீண்டும் தொல்லைக்கு உட்படுத்துவது என்பது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து இந்த தேர்தலை மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அறிவித்த தேதியின்படி நடை நடைபெறக்கூடாது, இதை இல்ல இழுத்தடிக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்துடனேயே இந்த முடிவு செய்யப்பட்டிருக்குது. இதற்கு குறிப்பாக ஒரு சில பார் கவுன்சில் உறுப்பினர்கள் துணையாக இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அனைத்து பார் கவுன்சில் உறுப்பினர்களும் நான் அறிந்த வரையில் அவர்கள் இந்த சுற்றறிக்கையை எதிர்ப்பதாக தான் நாங்கள் அறிகிறோம். ஆமா, ஏற்கனவே ஐம்பத்தி நாலாயிரம் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறுலேயே ஐம்பத்தி நாலாயிரம் வழக்கறிஞர்கள் சர்டிபிகேட் ஆஃப் பிராக்டிஸ் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப பிராக்டிஸ், அதாவது அதற்கு பிறகு சட் அப்ப இப்ப சற்றேறக்குரிய ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வழக்கறிஞர்கள் தமிழகத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். அதுல வந்து கடந்த முறை தேர்ந்தெடு அதாவது வாக்களிக்க தகுதி பெற்றவர்கள் ஐம்பத்தி நாலாயிரம் வர வழக்கறிஞர்கள். அது மட்டும் இல்லாது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் பதிவு செய்த வழக்கறிஞர்கள் வந்து All India Bar Council exam clear பண்ணி டிக்ளரேஷன் கொடுத்தவர்கள் எல்லாம் தகுதி வாய்ந்தவர்கள். அதை தான் தெரிவிக்க வேண்டும் பார் கவுன்சில். அதை தெரிவிக்காமல் மீண்டும் ஒரு முறை அனைத்து வழக்கறிஞர்களும் இந்த சர்டிபிகேட் ஆஃப் பிராக்டிஸ் அவர்களோட கல்வி பயின்ற சர்டிபிகேட்ஸும் அந்த ஐந்து வக்காலத்தும் கேட்பது என்பது முறையற்றது. காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல கொடுத்த அந்த சர்டிபிகேட் ஆஃப் பிராக்டிஸ்க்கு இதுவரை கடந்த ஒன்பது ஏழு எட்டு ஆண்டுகளாக நம்முடைய பார் கவுன்சில் அதை வெரிஃபை பண்ணி சர்டிபிகேட் கொடுக்கல. அதன் அடிப்படையில் மீண்டும் அவர்களை தொல்லைப்படுத்துவது என்பது தேவையில்லாத விஷயம். அது வந்து இது வந்து மேண்டேட் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் எதிரானது. ஏன்னா குறிப்பா இந்த வாதத்தை தான் வந்து உச்சநீதிமன்றத்தில் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா வைத்தது. இது மாதிரி வந்து இந்த சர்டிபிகேட் ஆஃப் வெரிஃபிகேஷன் முடிந்த பிறகுதான் தேர்தலை நடைபெ நடத்த நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதை முற்றிலுமாக உச்சநீதிமன்றம் நிராகரித்துள்ளது அந்த பதினெட்டு பதினொன்னில் கொடுத்த தீர்ப்பில்.
அது சிலர் தொடர்ந்து இந்த பதவியில நீடிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு இந்த தேர்தலை நடத்தக்கூடாது. ஏன்னா எங்களுடைய தேர்தல் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முடி நடைபெற்று தேர்தல் முடிவுகளே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தான் அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் முடிந்து சற்றேறக்குறைய ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பதவியில் வந்து பார் கவுன்சில் தொடர்ந்துட்டு இருக்காங்க. இதுவே வந்து அட்வொகேட்ஸ் ஆக்டுக்கு எதிரான ஒரு செயல். இதை தான் நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் தான் உச்சநீதிமன்றம் ஐந்து கட்டங்களாக உடனடியாக தேர்தல் நடைபெற வேண்டும் என்ற உத்தரவை வெளியிட்டது. ஏனோ சிலர், குறிப்பாக சிலர் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் நடைபெறக்கூடாது, தேர்தல் அதாவது தி ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் மட்டும் இல்லை, டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்புகள் வந்து அந்தந்த காலகட்டத்தில் இருக்கணும் தான் மிகப்பெரிய ஜனநாயக தாற்பயம். அந்த மிகப்பெரிய பார் கவுன்சில், சட்டத்தை நிலைநிறுத்தக்கூடிய வழக்கறிஞர்களுடைய அமைப்பாக இருக்கக்கூடிய பார் கவுன்சில் சட்டத்துக்கு முரணாக இது நடைபெறுறது வந்து அன்பார்ச்சுனேட். இதுதான் நாங்கள் மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தோம்.
இப்போ அவங்களுக்கு அதிகாரம் இல்லையா? இப்போ இருக்க நிர்வாகிகளுக்கு அதிகாரம் இல்லை.
அவ அதுதான் சொல்றேன், ஏற்கனவே அந்த ரூல் தேர்ட்டி டூன்னு ஒன்றை கொண்டு வந்து சட்ட திருத்தம் மூலயமா இதை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதை தான் நாங்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தில் எதிர்த்து பதிவு செய்தோம், வழக்கு பதிவு செய்திருந்தோம். அந்த வழக்கில் தான் இது உடனடியாக தேர்தல் நடைபெற வேண்டும் என்ற உத்தரவினை மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மீண்டும் ஒரு முறை வழக்கறிஞர் இந்த தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் அல்லது பதவியிலே தொடர வேண்டும் என்று ஒரு சிலர் நினைப்பது தான் இந்த பிரச்சனை.
இப்ப இவங்க இருக்கிறது வந்து தற்காலிகமா
தற்காலிகமானதுதான் இது. வந்து தேர்ந்த எங்களுடைய பதவிக்காலம் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிந்து விட்டது. ஆஸ் பர் அட்வொகேட்ஸ் ஆக்ட் வந்து எங்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட காலம் முடிந்து விட்டது. ஆனால் ரூல் தேர்ட்டி டூன்னு பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து which is illegal and unconstitutional, அதை கொண்டு அதை தான் நாங்கள் வந்து எதிர்த்து பதிவு செய்தோம். அந்த வழக்கில் தான் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை அளித்திருந்தது. ஆமாம், இவங்க தொடர்ந்து இது மாதிரி செயல்பட நாங்கள் இப்போ வைத்திருக்க கோரிக்கை என்னன்னா, இது வழக்கறிஞர்களை குழப்பத்திலும் தொல்லைக்கும் ஆளாக்கக்கூடிய, மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடிய இந்த விஷயத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இல்லை என்றால் we are propose to approach the honourable Supreme Court for deliberate and wilful contempt by the bar council. அங்கேருந்து லாங் ஷாட் ஒன்று எடுத்துட்டு அதெல்லாம் கவர் பண்ணி.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு திரும்ப போறேன்றீங்க.
ஆமாம் ஆமாம், we are also ஏற்கனவே அதாவது இந்த நம்முடைய எலெக்ஷன் ஐபவர்ட் கமிட்டிக்கு கான்ஸ்டியூட் பண்ணியிருக்க திரு ராஜீவ் சக்தர் அவர்களையும் ஏற்கனவே இந்த கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிருக்கிறோம். அதுலேயும் அது சரியில்லை என்றால் உடனடியாக மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்திலையும் ஒரு அவமதிப்பு வழக்கு தொடரவும் இருக்கிறோம்.
Contempt of the court.
Yes yes.